புதுடெல்லி, பிப்ரவரி 11. 17வது நாடாளுமன்றம் நிறைவடைந்தது. சீர்திருத்தம், செயல்பாடு, மாற்றங்களால் வளர்ச்சி பாதையில் நாடு பயணம். எம்பிக்களுக்கு நன்றி தெரிவித்து பிரதமர் மோடி பெருமிதம். நாடாளுமன்ற மக்களவையில் பிரதமர் மோடி உரையாற்றிய போது எடுத்த படம். சென்னை, பிப்ரவரி 11. கோவை கார் குண்டு வெடிப்பு. சென்னை உள்பட 6 மாவட்டங்களில் 27 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை. முக்கிய ஆவணங்கள் சிக்கின. சென்னை திருவிகா நகரில் NIA அதிகாரிகள் சோதனையை நிறைவு செய்து வெளியே வந்தபோது எடுத்த படம். கோவை கார் குண்டு வெடிப்பு மீண்டும் சோதனை. கோவையில் 12 இடங்கள், திருச்சி, நெல்லை, மதுரை ஆக 27 இடங்களில். வளர்ச்சி பாதையில் நாடு பயணம். எம்பிக்களுக்கு பிரதமர் நன்றி. ஓம் பிர்லாவுக்கு பாராட்டு. நாடாளுமன்றத்தில் செங்கோல், ராமர் கோவில் தீர்மானம், ஏராளமான சீர்திருத்தங்கள், மகளிரிட ஒதுக்கீடு மசோதா, G20 தலைமைத்துவம், ஜனநாயகத்தின் பெருமை, 222 மசோதாக்கள். 17வது மக்களவையின் சிறப்பு அம்சங்கள். புதுடெல்லி. தமிழக மீனவர்கள் கைது விவகாரம் குறித்து விவாதிக்க அனுமதி மறுப்பு. நாடாளுமன்றத்தில் இருந்து திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு.
நெல்லூர் ஆந்திராவில் பரிதாபம். சென்னையிலிருந்து சென்ற பஸ் மீது லாரி மோதி 7 பேர் பலி. புதுடெல்லி மாநிலங்களவையில் வெளிநடப்பு ஏன்? திருச்சி சிவா எம்பி பதில். சென்னை நீட் தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கியது. அடுத்த மாதம் 9ஆம் தேதி கடைசி நாள். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும். பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். புதுடெல்லி 2023-24 நிதி ஆண்டுக்கான தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி வட்டி 8.25% உயர்கிறது. சென்னை +2 செய்முறை தேர்வு நாளை தொடங்குகிறது. SSLC +1 மற்றும் +2 வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு அடுத்த மாதம் மார்ச் 1ஆம் தேதி முதல் வருகிற ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. பொது தேர்வுக்கு முன்னதாக செய்முறை தேர்வுகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் +2 மாணவர்களுக்கான செய்முறை தேர்வுகள் நாளை திங்கட்கிழமை தொடங்கி வருகிற 17ஆம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெற உள்ளன. மாநிலம் முழுவதும் 5,000க்கும் மேலான மேல்நிலை பள்ளிகளில் படிக்கும் சுமார் 6 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வில் பங்கேற்க உள்ளனர். ஒரு சுற்றுக்கு அதிகபட்சம் 25 முதல் 30 மாணவர்களை மட்டுமே அனுமதிக்க வேண்டும். எந்த புகாருக்கும் இடமளிக்காமல் செய்முறை தேர்வை நடத்தி முடிக்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு அறிவுறுத்துகள் வெளியிடப்பட்டு உள்ளன. இணையதள கலாட்டா. பிப்ரவரி மாதத்தில் ஏன் காதலர் தினம் வந்துச்சு தெரியுமா? ஏன்னா அந்த மாதத்துக்கு தான் ஆயுள் கம்மி. கணவன், என்ன குழம்புல ஊறுகாய் வாசனை வருது? மனைவி, பூண்டு கிலோ 600 ரூபாயாம். கணவன், அதுக்கு? மனைவி, பூண்டு ஊறுகாய் 5 ரூபாய் தான். அதான் பூண்டுக்கு பதிலாக பூண்டு ஊறுகாயை பிச்சு ஊற்றிட்டேன். ஏன்னா அவனை அடிச்சிங்க? காதலர் தினம் பிப்ரவரி 14 வருது. அப்போ கள்ளக்காதலர் தினம் எப்போ வரும்னு கேட்கலாம் இவன். பிப்ரவரி 14 காதலர் தினம் கொண்டாடுறது முக்கியம் இல்லை, ஆனால் எல்லா வருஷமும் ஒரே ஆளோட கொண்டாடணும்.
நீங்கள் மங்களாக தெரியுறீங்க, நர்ஸ் தெளிவாக தெரியுறாங்க. இது கிட்ட பார்வையா இல்லை தூர பார்வையா டாக்டர்? ரெண்டும் இல்லை, இது கெட்ட பார்வை. சென்னை 12 லட்சம் மலர்களால் உருவாக்கப்பட்டது. சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை செம்மொழி பூங்காவில் அமைக்கப்பட்டு இருந்த மலர் கண்காட்சி. சென்னை செம்மொழி பூங்காவில் அமைக்கப்பட்டு இருந்த மலர் கண்காட்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்ட போது எடுத்த படம். ஊட்டிக்கு சென்ற அனுபவம் கிடைத்தது. மலர் கண்காட்சியை பார்வையிட்ட அவர்கள் மகிழ்ச்சி. சென்னை பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம். பெல்ஜியம் நாட்டிலிருந்து இமெயில் வந்ததா? போலீசார் தீவிர விசாரணை. பெல்ஜியம் நாட்டிலிருந்து இந்த நிலையில் பெல்ஜியம் நாட்டின் சர்வரில் இருந்து இந்த மிரட்டல் கடிதம் வந்துள்ளதாகவும் குற்றவாளியை பிடிக்க சர்வதேச போலீசாரின் உதவியை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அணுகி உள்ளதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதுகுறித்து போலீஸ் உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது இந்த வழக்கை பொறுத்த மட்டில் எதையும் வெளிப்படையாக பேச முடியாது. தற்போது வரையில் இந்த வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றார். ஐகோர்ட்டு உத்தரவுப்படி கோயம்பேடு பணிமனைகளில் இருந்து ஆம்னி பஸ்கள் இயங்க தொடங்கின. பயணிகள் மகிழ்ச்சி. சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஆம்னி பஸ் பணிமனைகளிலிருந்து பயணிகளை ஏற்றியபடி பஸ்கள் புறப்பட்டு சென்றதை படத்தில் காணலாம். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் மக்களை அவதிக்குள்ளாக்குவது வேதனை அளிக்கிறது. சசிகலா அறிக்கை. புதுடெல்லி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாட்டின் வளர்ச்சி பணிகளில் அதிக காலதாமதம். நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. சென்னை கவர்னர் உரையுடன் தமிழக சட்டசபை நாளை கூடுகிறது. பஞ்சாபில் அனைத்து தொகுதிகளுக்கும் விரைவில் வேட்பாளர் அறிவிப்பு. கெஜ்ரிவால் தகவல்.
மேனம்பாக்கம். மோடி மீண்டும் பிரதமராக தமிழகத்தில் மெகா கூட்டணி அமையும். ஓ பன்னீர்செல்வம். சென்னை பாஜனதா கூட்டணியை தலைமை தான் முடிவு செய்யும். நாராயணன் திருப்பதி. கோவை. நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு பாரபட்சம். தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றுவதில் இடையூறு. கனிமொழி எம்பி குற்றச்சாட்டு. கோவை. தேமுதிமுக 14 தொகுதிகள் கேட்பது தனிப்பட்ட விருப்பம். பாஜனதா இல்லாத கூட்டணியை அதிமுக உருவாக்கும். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. சென்னை பாஜனதா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள ஜேபி நட்டா இன்று சென்னை வருகை. தொகுதி பங்கீடு குறித்து மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை. பெங்களூர். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பிரதமர் மோடி படத்துடன் கூடிய 3 வகையான துணி விற்பனை படுஜோர். சென்னை அதிமுகவின் பிரச்சனையில் குளிர்காய விருப்பமில்லை. அண்ணாமலை பேட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் ப ஜனதாவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். KS அழகிரி அறிக்கை. திருப்பூர் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்க கல் தடையை நீக்குபவருக்கே வாக்கு. துண்டு பிரசுரம் வெளியிட்ட விவசாயிகள். பெரிய கட்சிகள் முதல் சிறிய கட்சிகள் வரை கூட்டணி பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் எங்கள் வாக்கு என்ற வாசகத்துடன் உடுமலை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் துண்டு பிரசுரம் சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வருகிறது. உடுமலை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட துண்டு பிரசுரம் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டு பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. அதில் திருமூர்த்தி நகர், வளையபாளையம், ராவணபுரம், தேவனூர் புதூர், அர்த்தநாரி பாளையம் வருவாய் கிராமங்களில் நீர் இறங்கு உரிமையை மீட்டு 8500 ஏக்கருக்கு புதிய பாசன திட்டத்தை உருவாக்குபவர்களுக்கே எங்கள் வாக்கு. தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்க கல் தடையை நீக்குபவருக்கு வாக்கு. துண்டு பிரசுரம் வெளியிட்ட விவசாயிகள். ஆனைமலை ஆறு, நல்லாறு அணை கட்டி எங்களுக்கு புதிய பாசன திட்டத்தை உருவாக்குபவர்களுக்கு எங்கள் வாக்கு. விளை நிலங்களில் வாழ்ந்து விவசாயத்தை அழிக்கும் காட்டுப்பன்றிகளை வன விலங்கு பட்டியலில் இருந்து நீக்குபவர்களுக்கு எங்கள் வாக்கு. தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீட்க கல் தடையை நீக்குபவர்களுக்கு எங்கள் வாக்கு என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. திருப்பூர் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்க கள் தடையை நீக்குபவர்களுக்கே வாக்கு. துண்டு பிரசுரம் வெளியிட்ட விவசாயிகள். அனைத்து பகுதி விவசாயிகளும் தங்கள் பகுதிக்கான தேவைகளை நிறைவேற்றுபவர்களுக்கே வாக்களிக்க உறுதி கொள்ள வேண்டும். இதுபோல பல்வேறு துறை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற உறுதி அளிப்பவர்களுக்கே வாக்களிக்க முன்வர வேண்டும் என்று பலர் கருத்து கூறியிருக்கிறார்கள். தங்கள் பிரச்சனைகளை தீர்க்க ஆட்சியாளர்களுக்கு எதிராக பல கட்ட போராட்டங்களை முன்னெடுப்பதை விட தேர்தலுக்கு முன்பே வாக்குறுதிகளை எழுத்து வடிவில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றும் சிலர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு அவர்கள் கூறினர். சாக்ரட்டீஸின் பொன்மொழிகள். பணத்தை பாராட்ட தெரிந்தவனுக்கு மனிதர்களை பாராட்ட தெரியாது. பணத்தாசை கொண்டவன் பழகுவதற்கு ஏற்றவன் அல்லன். நீதியும் நியாயமும் போற்றத்தக்கவைதாம். ஒரு நீதிமான் தேசத்துக்கு ஏற்றவன்தான். ஆனால் நாட்டுக்கு தேவைப்படுபவன் ஒரு கலைஞன்தான். எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுங்கள், ஆனால் ஆராய்ந்து பேசுங்கள். கப்பலில் பயணம் செய்வதால் மட்டும் ஒருவன் கப்பலின் தலைவனாகி விட முடியாது. உண்மையான தலைவன் மாலுமிகள் மீது ஆணை செலுத்தக்கூடியவனாகவும் ஆற்றல் மிக்கவனாகவும் இருக்க வேண்டும். கலை என்பது தூய்மையின் வடிவம். தன்னிடத்து குற்றங்குறை ஏதுமற்றதே உண்மையான கலையாகும். சாக்ரட்டீஸின் பொன்மொழிகள். ஒவ்வொரு கலையும் தன்னளவில் முழுமையால் தீங்கற்றதாக இருக்க வேண்டும். வாழ்க்கையை சிறந்த முறையில் நடத்துகிறோமே அல்லது கீழான முறையில் நடத்துகிறோமே என்பதில் அக்கறை காட்டுங்கள். உங்களுடைய அறிவு மற்றவர்களுக்கும் பயன்பட வேண்டும். அதை உங்களுக்காக மட்டுமே வைத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் ஆள மறுத்தால் உங்களை விட மோசமான ஒருவரால் நீங்கள் ஆள பட நேரிடும்.
வண்டலூர் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து போதிய பஸ்கள் இயக்கப்படாததால் பயணிகள் போராட்டம், போக்குவரத்து பாதிப்பு. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் போதிய அளவு பஸ்கள் இயக்கப்படாததால் பஸ் நிலையத்திற்குள் பஸ்களை சிறைபிடித்து பயணிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது எடுத்த படம். கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் சொந்த ஊருக்கு செல்வதற்காக வாக்குவாதம், பஸ் மறியல். சுங்குவார் சத்திரம். சுங்குவார் சத்திரம் அருகே செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 2 பேர் கைது. செங்கல்பட்டு கூட்டுறவு சங்க நிதி ரூபாய் 1,21,00,000 அதிகாரியிடம் வழங்கினர். வாலாஜாபாத் காஞ்சிபுரம் அருகே கேஸ் கசிவால் தீ விபத்து, கணவன் மனைவி குழந்தை படுகாயம். படப்பை அதிமுக தெருமுனை கூட்டம். காஞ்சிபுரத்தில் புத்தக திருவிழா அமைச்சர் தொடங்கி வைத்தார். வாலாஜாபாத் பாத யாத்திரையின் போது உத்தரமேரூர் கோவில் கல்வெட்டுகளை பார்வையிட்ட அண்ணாமலை. உத்தரமேரூர் வைகுண்ட பெருமாள் கோவில் கல்வெட்டுகளை தமிழக பாஜனதா தலைவர் அண்ணாமலை பார்வையிட்ட போது எடுத்த படம். செங்கல்பட்டு பரனூர் சுங்கசாவடியை மூட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். சோமங்கலம் காற்றாம்பாக்கம் ஊராட்சியில் பொது விநியோக குறைதீர் கூட்டம். வண்டலூர் வண்டலூர் கூடுவாஞ்சேரியில் போக்குவரத்து நெரிசல், வாகன ஓட்டிகள் அவதி.
சென்னை மிக்ஜாம் புயல் மற்றும் அதிகன மழை காரணமாக ஏற்பட்ட நீர்நிலை கட்டுமான சேதங்களை விரைந்து சீர் செய்ய வேண்டும், அமைச்சர் துரைமுருகன் உத்தரவு. சென்னை மின்சார வாரியத்தில் முத்தரப்பு ஒப்பந்தம், தொழிற்சங்கங்களுக்கு வாரிய தலைவர் ராஜேஷ் லகானி அழைப்பு. திருமணமான 8 மாதங்களில் சோகம், லாரி மோதி ஆஸ்பத்திரி ஊழியர் பலி போதுமாலி. ஆவடி அருகே பயங்கரம், வீடு புகுந்து என்ஜினியர் வெட்டி கொலை, மனைவி மகள் உள்பட 3 பேர் படுகாயம். தாம்பரம் பல்லாவரம் ரயில் நிலையம் அருகே மின்சார ரயில் மோதி பெண் பலி. சுங்குவார்சத்திரம் அருகே பயங்கர ஆயுதங்களுடன் சதி திட்டம் தீட்டிய 7 பேர் கைது. கள்ளக்குறிச்சி 48 ஆண்டுகளுக்கு பிறகு மலை வாழ் மக்கள் 2000 பேருக்கு வன உரிமை சான்று அமைச்சர் ஏ. வேலு வழங்கினார். கல்வராயன் மலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மலைவாழ் மக்களுக்கு அமைச்சர் ஏ. வேலு வன உரிமை சான்று வழங்கிய போது எடுத்த படம். சேலம் வழியாக கேரளாவுக்கு ரயிலில் கடத்திய மண் ஒலி பாம்பு சிக்கியது. ரூபாய் 1 கோடிக்கு விற்க திட்டமா? கேரளாவுக்கு ரயிலில் கடத்தி வரப்பட்ட மண்ணொலி பாம்பை ரயில்வே போலீசார் வனத்துறையினரிடம் ஒப்படைத்த போது எடுத்த படம். திண்டுக்கல் வந்தே பாரத் ரயில் மீது கல்வீச்சு, மர்ம நபர்களை பிடிக்க தனிப்படை தீவிரம். திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள கணவரின் உயிருக்கு ஆபத்து, தலைமை செயலாளருக்கு நளினி கடிதம்.
திண்டுக்கல் விளையாட்டு விடுதியில் உணவு சாப்பிட்ட 12 மாணவிகள் மயக்கம், அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. நடிகர் ரஜினிகாந்த் மகள் சாமி தரிசனம். நடிகர் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் வெளியான லால் சலாம் படம் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இதையொட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் நேற்று முன்தினம் இரவு சாமி தரிசனம் செய்தார். திருப்பத்தூர் கோவில் பூட்டை உடைத்து காணிக்கை பணத்துடன் உண்டியல்களை திருடிச் சென்ற கொள்ளையர்கள். தூத்துக்குடி இந்தோனேஷியாவில் இருந்து தூத்துக்குடிக்கு கடத்தி வரப்பட்ட ரூபாய் 5 கோடி கொட்டை பாக்குகள் சிக்கின. தூத்துக்குடி பட்டப்பகலில் பயங்கரம். வாலிபர் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை. முன் விரோதத்தில் 2 பேர் வெறிச்செயல். ஐயப்பன். தேனி தப்பி ஓடிய போக்சோ கைதி சிக்கினார். தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு. கோவை விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய மாணவரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிய கனிமொழி எம்பி மருத்துவ செலவை ஏற்றார். தென்காசி கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை, தாளாளர் போக்சோ சட்டத்தில் கைது. திருச்சி கவர்னர் வருகைக்கு எதிர்ப்பு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல், கருப்பு கொடி காட்ட முயன்ற 36 பேர் கைது. வானிலை செயற்கைக்கோளை சுமந்தபடி GSLV F-14 rocket 17ஆம் தேதி விண்ணில் பாய்கிறது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் தகவல். GSLV F-14 ராக்கெட்டையும் InShot 3DS செயற்கைக்கோளையும் படத்தில் காணலாம். நிலவுக்கு மனிதன், விண்வெளி நிலையம் என லட்சிய திட்டங்களை நோக்கி இஸ்ரோ முன்னேறி வருகிறது. வீரமுத்துவேல் பேச்சு. சென்னை 5 அடி உயரத்திற்கு வெள்ளம் சூழ்ந்த போதும் கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்த்த ஏரல் நர்ஸுக்கு ரொக்கப்பரிசு அமைச்சர் ம. சுப்பிரமணியம் வழங்கினார். சென்னை வாசன் கண் மருத்துவமனையில் அதிநவீன கேன்டூரா லேசர் சிகிச்சை அறிமுகம்.
புதுடெல்லி. இந்தியாவில் 163 பேருக்கு கொரோனா, 2 பேர் உயிரிழப்பு. இந்தியாவில் நேற்று காலை 8 மணி உடன் முடிவடைந்த 24 மணி நேரத்தில் புதிதாக 163 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கொரோனாவுக்கு சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கை 884ஆக உள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்து உள்ளது. நேற்று கொரோனாவுக்கு 2 பேர் பலியாகினர். வயநாடு. சுவரை உடைத்து சென்று தாக்கிய பயங்கரம். தொழிலாளியை ஓட ஓட விரட்டி கொன்ற காட்டு யானை. வனத்துறையினரை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம். சுவரை உடைத்துவிட்டு காட்டு யானை வீட்டிற்குள் புகுந்த காட்சி. சென்னை ஆஸ்பத்திரியில் உயிர் பிரிந்தது. பிஜு ஜனதா தள கட்சியின் மூத்த பெண் தலைவர் மரணம். ஒடிசாவில் 10 முறை எம்எல்ஏவாக இருந்தவர். காசா மீது இஸ்ரேல் சரமாரி ஏவுகணை தாக்குதல். 10 குழந்தைகள் உட்பட 31 பேர் பலி. வாஷிங்டன். அமெரிக்காவில் என்ஜின் செயல் இழந்ததால் சாலையில் தரை இறங்கிய விமானம் காரில் மோதி தீப்பிடித்தது. சென்னை. இன்று முதல் 15ஆம் தேதி வரை நெல்லை மேலப்பாளையம் இடையே எக்ஸ்பிரஸ் ரயில்கள் வழக்கமாக இயங்கும். சென்னை ரயில்வே அறிவிப்பு.